இசை அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வகுப்புல நாம வந்து சரளி வரிசை, போன சென்ற வகுப்புல நாம சுருதி எப்படி பாடணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப சரளி வரிசை அப்படின்னா என்ன மாஸ்டர், அது எப்படி நம்ம பாடுறது அப்படின்றத நம்ம இப்ப கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். சா ரி க மா ப த நி சா. இப்போ நான் எப்படின்னா உங்களுக்கு அதனுடைய அமைப்புக்காக நான் இப்போ எழுதியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்குற லெசன் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப இசை ஒரு அறிமுக வகுப்புல சரளி வரிசையை நாம புதிதாக கத்துக்கிறவங்க எப்படி நம்ம கையாளணும், நம்ம கத்துக்கிறது எப்படி கத்துக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம் இதுல. ஓகே, இப்ப இந்த சா அப்படின்ற எழுத்துக்கு நம்ம ஒண்ணுன்னு கொடுக்கலாம். ரி ரெண்டு, க மூணு, மா நாலு, பா அஞ்சு, தா ஆறு, நீ ஏழு. இதை தான் நம்ம வந்து சப்த சுரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சா ரி க மா ப த நி, இந்த சரிகம பதனி அப்படின்ற இந்த ஏழு எழுத்துக்கள். அப்புறம் எட்டாவதா ஒரு மாஸ்டர் இன்னொரு எழுத்து இருக்கு, அதை விட்டு நீங்க நீங்க எட்டாவது ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கலாம். இந்த சட்ஜமம் தான் அங்க மேல் சட்ஜமமா ஒலிக்குது. அந்த மேலே சான் போட்டு புள்ளி வச்சாக்கா இசை எழுத்துக்கள்ல மேல் சட்ஜமம் அப்படின்னு அர்த்தம், ஹை நோட்டுன்னு அர்த்தம். ஹை பிச்சில் பாடணும் அந்த சாவை. அப்ப இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சரிகம பதனி. இந்த ஏழு எழுத்துக்களை வைத்து தாங்க நம்ம சரளி வரிசைகள், உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை சவுண்டு எல்லா ஒலிகளையும் எழுப்பக்கூடிய வல்லமை இந்த ஏழு எழுத்துக்களுக்கு இருக்கு. இந்த ஏழு எழுத்துக்களை நம்ம முறையா பயிற்சி செய்தோம்னா நம்மளுடைய இசையை நம்ம ஈஸியா, நம்ம இசையில வந்து பல ராகங்கள் இருக்கு, எத்தனையோ ராகங்கள் இருக்கு. அத்தனை ராகங்களுக்கும் வரக்கூடிய ஒரே எழுத்துக்கள் இந்த சப்த சுரங்கள், இந்த சரிகம பதனி. இதுக்கு நம்ம இசை எழுத்துக்களை சாவுக்கு வந்து சட்ஜமம், ரீக்கு வந்து ரிஷபம், காவுக்கு காந்தாரம், மாவுக்கு மத்திமம், பாவுக்கு பஞ்சமம், தாவுக்கு தைவத்தம், நீக்கு நிஷாதம், சாவுக்கு சட்ஜமம், மேல் சட்ஜமம். அவ்வளவுதான்.
புரியுதுங்களா? இந்த ஏழு எழுத்துக்களை கொண்டுதான் நாம இசைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஏழு எழுத்துக்கள். இவைகளை வைத்துதான் நாம் வந்து ஒரு இசை, இப்ப பாடலோ அல்லது இசை கருவி இசையோ வீணை, இப்ப வயலின் எது கத்துக்கிட்டாலும் இந்த ஏழு எழுத்துக்களை பேஸ் இதுதான். இந்த பேசிக் தெரிஞ்சாதான் நாம வந்து இசையை வந்து கத்துக்க முடியும். ஒரு க நம்ம ஒரு பாடல் இதெல்லாம் வந்து நம்ம எப்படி நம்ம கரெக்டா அந்த ராகங்களோட பாடணும்னாக்கா, இசையை முறையா கத்துக்கணும்னாக்கா இந்த சப்தஸ்வரங்களை தெரிஞ்சிருக்கணும். இந்த சரளி வரிசையினுடைய அமைப்பு, இந்த சரளி வரிசை அப்படின்னாக்கா இதனுடைய அமைப்பு எப்படி நம்ம பாடணும் அப்படின்னாக்கா இந்த ஏரோ மார்க் போட்டிருக்கு பாருங்க. இந்த சா, இந்த சாவை விட ரீ பெருசா நம்ம ஒலிக்க உச்சரிக்கும் பொழுது அந்த ஒலியை வந்து ரீ, சாவை விட ரீ அதிகமா எழுப்பணும் ஒலி. கா அதை விட பெருசு, மா பெருசு, தா பா பெருசு, அதை விட தா பெருசு, அதோட நீ, அதுக்கப்புறம் மேல் சஜ்ஜமும். நாம சுருதி வகுப்புல பார்த்தது என்னன்னாக்கா, சுருதியில பார்த்தது ஃபர்ஸ்ட் இந்த ஒன்னை பார்த்திருப்போம், சாவை பார்த்துட்டோம் ஏற்கனவே, மிடில் இருக்கக்கூடிய பாவை பார்த்தோம், அப்புறம் மேல் சட்ஜமும், இந்த மூணையும் பார்த்துட்டோம். சென்ற வகுப்புலயும் நம்ம சொன்னோம், இந்த சாவுக்கு இடையில இருக்கக்கூடிய வார்த்தைகள் ரீ கா மா இருக்கு. அதுக்கப்புறம் பாவுக்கும் சாவுக்கும் இருக்கக்கூடிய வார்த்தை தனி. இதெல்லாம் சேர்ந்தது. இதனாலதான் உங்களுக்கு ஆரம்ப சுருதி அப்படின்றது ஒரு பேசிக் லெசனா எடுப்பு வச்சிருக்காங்க. இப்ப புரியுதுங்களா? இப்ப இந்த சரளி வரிசையை நம்ம பாடும் பொழுது இது வந்து ஏறு நிரல் அப்படின்னு சொல்லுவோம். ஏறு வரிசை அல்லது ஏறு வரிசை. இப்ப இந்த சஜ்ஜமம் ஏற்கனவே நம்ம சுருதியில பாடின மாதிரி நான் காமன் சுருதி ஏழு வச்சிருக்கேன். சா, நீங்களும் பாடி பாருங்க. சா, அடுத்தது ரி, ரி, சின்ன ரிஷபம் சொல்லுவோம். இன்னும் டீப்பா அது போகும்போது தெரியும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேட்டு அப்படியே பாடி பாருங்க. ரி கா கா மா மா. புரியுதுங்களா? பா, அடுத்தது த, அடுத்தது நீ, மேல் சஜ்ஜமம் சா. ஃபர்ஸ்ட் லைன் மறுபடியும் பாடுறேன். சா ரி கா மா பா த நீ சா. ஓகே, மேல் சட்ஜம் போயாச்சுன்னா அப்படி இறங்கு வரிசை ஆப்போசிட்.
சா மேல் சஜ்ஜமம் சா நீ த ப மா க ரே சா. இறங்கு ஏறு வரிசை, இறங்கு வரிசை, ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா. எப்படி உங்களுக்கு எளிய எப்படி சொல்லணும்னாக்கா, ஒரு மெத்த படிக்கட்டு எப்படி இருக்கு, அழகா ஒரு ஒரு ஸ்டெப்பா ஏறணும் இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுடைய குரல்ல இந்த சரளி வரிசைகளை அழகா அடுக்கி வைக்கிற மாதிரி. சரி க மா பாத நீ சா. இப்ப மேலே ஏறியாச்சு, அழகா கீழே விழாம ஒவ்வொரு ஸ்டெப்பா இறங்கி வரணும். சா நீ த ப மா க ரே சா. இதாங்க. திரும்பவும் சொல்றேன். சா ரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரே சா. இதுதான் சரளி வரிசை. முதல் நம்ம பயிற்சி செய்ய வேண்டியது. இதே மாதிரி என் கூட சேர்ந்து பாடுங்க எல்லாரும். சா ரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரே சா. இப்ப கொஞ்சம் ஃபாஸ்டா. சா ரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரே சா சா ரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரே சா. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா பாடுறோம். ச ரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச. இதுக்கப்புறம் மூணாவது ஸ்பீடுன்னு சொல்லுவோம். சரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச சரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச சா. இதுதாங்க நம்ம சரளி வரிசையினுடைய முதல் நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எளிய முறையில் புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன், புரிய வைக்கிறேன்.